நண்பர்களே, Pro Kabaddi ஏழாவது சீசனுக்கான ஏலம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நாள் வந்து நடக்கும். அதில் வந்து முதல் நாள் ஏலம் வந்து முடிஞ்சிருச்சு. அந்த முதல் நாள் ஏலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா டாப் ஃபைவ் அதிக விலைக்கு வாங்கப்பட்ட வீரர்களை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த டாப் ஃபைவ்ல வரக்கூடிய ஐந்து வீரர்களுமே வந்து முக்கியமான ஒரு வீரர்கள். அதுலேயும் வந்து கடந்த சீசனில் வந்து வேற ஒரு அணியில் வந்து இருந்தாங்க. இப்போ வந்து புதிய அணி வந்து அவங்கள வந்து ஏலத்தில் வாங்கியிருக்காங்க. அந்த டாப் ஃபைவ் வீரர்களை பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். அதில் வந்து ஐந்தாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா சந்தீப் நர்வால். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புனேரி பல்தான் அணியில் வந்து போன முறை வந்து விளையாண்டாரு. இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி ஒன்பது லட்சம் கொடுத்து யூ மும்பா அணி வந்து இவர் வந்து ஏலத்தில் வந்து வாங்கியிருக்காங்க. அடுத்து நாலாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா மோனு கோயட் வந்து இருக்காரு. இவர் வந்து ஹரியானா அணியுடைய கேப்டன். இவர் வந்து ஒரு ரைடர். இவர் வந்து தொண்ணூற்றி மூணு லட்சம் ரூபாய் கொடுத்து யூபிஓ தான் இந்த முறை வந்து ஏலத்தில் வந்து எடுத்திருக்காங்க. மூணாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா Rahul Chaudhari. இவர் வந்து தொ தொண்ணூற்றி நான்கு லட்சம் ரூபாய் கொடுத்து Tamil Thalaivas வந்து ஏலத்தில் எடுத்திருக்காங்க. Rahul Chaudhari வந்து ஒரு ரைடர். போன முறை வந்து தெலுங்கு டைட்டன்ஸ் அணியில் இருந்தார். இந்த முறை வந்து Tamil Thalaivas அணிக்காக விளையாட போறாரு. ஸோ அஜய் தாக்கூருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு பிளேயர் வந்து Tamil Thalaivas அணிக்கு வந்து கிடைச்ச விஷயம் தமிழக ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. ரெண்டாவது இடத்துல வந்து நிதின் டோமர் இருக்காரு. டோமர் வந்து போன முறை வந்து புனேரி பல்தான் அணியில் வந்து இருந்தார். இந்த முறையும் பார்த்தீங்க அப்படின்னா எஃபிஎம் அப்படின்னு ஒரு கார்டு முறை யூஸ் பண்ணி புனேரி பல்தான் அணி வந்து நிதின் டோமரை வந்து எடுத்திருக்காங்க. ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாய்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. எஃபிஎம் அப்படின்னா நம்ம ஐபிஎல்ல பார்த்தீங்க அப்படின்னா மேட்ச் டு கார்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போன சீசனில் விளையாண்ட பிளேயர் வந்து இந்த முறை அந்த அணியை வந்து வாங்கிப்பாங்க. அந்த மாதிரி வந்து கபடியிலையும் ஒரு விதிமுறை இருக்குது. அதை பயன்படுத்தி புனேரி புனேரி பல்தான் அணி வந்து நிதின் தோமரை வந்து ஏலத்தில் எடுத்துட்டாங்க. முதல் இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா Siddharth Desai. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போன சீசனில் வந்து மும்பை அணியில் வந்து இருந்தார். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தெலுங்கு டைட்டன்ஸ் அணி வந்து இவர் வந்து ஏலத்தில் எடுத்துட்டாங்க. ஒரு கோடியே நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்து இவர் வந்து ஏலத்தில் எடுத்திருக்காங்க. முதல் நாள் ஏல முடிவில் வந்து Siddharth Desai தான் அதிக தொகைக்கு வந்து வாங்கப்பட்ட ஒரு பிளேயராக வந்து இருக்காரு. ஸோ இந்த ஐந்து வீரர்களையும் போன முறை வேற அணியில் இருந்தாங்க. இந்த முறை வேற அணிக்காக விளையாட போறாங்க நிதின் தோமரை தவிர்த்து. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.